வணக்கம், கிச்சாஸ் ஃபார்மிங்காக ஹேமலதா பாலகிருஷ்ணன். திருவாதிரை களியை இப்படி சுலபமாக உடனே செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இன்ஸ்டண்ட்டாக திருவாதிரை களி செய்யலாம் வாங்க. திருவாதிரை அன்னைக்கு இந்த திருவாதிரை களியை செஞ்சு சிவபெருமானை வேண்டி அனைத்து நலனும் எல்லோரும் பெறணும்னு அன்போடு வேண்டிக்கிறேன். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். வருஷம் திருவாதிரை களி சுலபமாக செய்வது எப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதில் வந்து பச்சரிசியை முதல் நாள் இரவே கழுவி காய வச்சு துணியில் அது நல்லா உணர்ந்த பிறகு மறுநாள் வறுத்து அதுக்கப்புறம் அரைக்கிற மாதிரி செஞ்சுருந்தோம். ஆனால் இப்போ செய்ய போகிற திருவாதிரை களிக்கு நம்ம அந்த அளவுக்கு கழுவி காய வச்சுட்டுலாம் இருக்க வேண்டாம், ரொம்ப சுலபமாக செய்யலாம். அரிசி அது பொன்னி அரிசியாகவும் இருக்கலாம், இல்லை நம்ம டிஃபன் அரிசியாகவும் இருக்கலாம், எது இருக்கலாம். பச்சரிசி, ரேஷன் பச்சரிசியாக கூட இருக்கலாம், நம்ம விருப்பம் தான். இப்போ நான் இங்கே பொன்னி அரிசி எடுத்திருக்கேன். ஒரு கப்பு அளவு அதில் தான் நம்ம எல்லாத்தையுமே அளக்க போகிறோம். இல்லை தண்ணி விட்டு அரிசியை ஒரு 5-6 தடவை நல்லா சுத்தமாக கழுவிடலாம். இது 5 நிமிஷம் ஒரு நாள் போதும். இப்போ அப்படியே நான் அந்த வடிகட்டியில் அந்த தண்ணியை பூரா இருத்திட்டு வெறும் அரிசியை மட்டும் எடுத்து அதை ஸ்டவ்வில் வாணலி போட்டிருக்கேன். அந்த வாணலியில் போட்டு இப்போது நல்லா அதை வறுக்க போகிறேன். ஸ்டவ்வை ஸ்லிம்மில் வச்சுக்கிட்டா போகிறோம். வாணலி இப்போ நல்லா வந்து காய ஆரம்பிச்சிடுச்சு. சுட்டது போதும், சூடு பரவாயில்ல. இப்போது அந்த அரிசியை அதில் போடுறேன். முதல்ல போடும்போது உங்களுக்கு ஒன்றும் தெரியாது, கொஞ்சம் அந்த வாணலி சூடு அந்த அரிசியில் ஏற ஏற அதில் இருக்கிற தண்ணியெல்லாம் ட்ரை ஆகிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அது அப்படியே முறு முறு முறுன்னு அப்படியே வந்து ஒரு மாதிரி கோல்டன் கலரில் வந்துடும் அரிசி பூராவுமே. அது வரைக்கும் நம்ம அரிசியை நல்லா வறுக்கணும். இப்போ பாருங்கள், முன்னோட உங்களுக்கு இப்போ பார்த்தா தெரியும் அந்த தண்ணியெல்லாம் ட்ரை ஆகிடுச்சு, அரிசியில் இருந்த தண்ணியெல்லாம். இப்போ பாருங்கள், அங்கே ஒன்று இங்கே ஒன்றுமா அப்படியே கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகிட்டே வருது. நம்ம ஸ்டவ்வை வந்து ஸ்லிம்மில் தான் வைக்கணும். அந்த தண்ணி அப்படியே கொஞ்சம் ட்ரை ஆகிறது ஒரு மாதிரி இருக்கும். பாருங்கள், இப்போ முன்ன விட அந்த அரிசியோட கலர் மாறி இருக்கிறது உங்களுக்கு ரொம்ப நல்லா தெரியும். இதுதான் சரியான பக்குவம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அதை தட்டில் எடுத்து கொட்டி ஆற விடுறேன். பருப்புலாம் பூச்சி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு அதில் மருந்தெல்லாம் போடுறதுனால நல்லதுன்னு சொல்லி ஒரு தடவை கழுவிடுறேன். இங்கே பாருங்கள், அதை நல்லா இப்போது கழுவிட்டு அதுக்கப்புறம் அதை வந்து நான் வாணலியில் போட்டு அதை லேசாக ஸ்டவ் ஆனால் ஸ்லிம்மில் தான் வச்சுருக்கேன். வச்சுட்டு முதல்ல கொஞ்சம் அதில் இருக்கிற ஈரம்லாம் ட்ரை ஆகட்டும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதுவே அப்படியே கோல்டன் ப்ரௌனாக அப்படியே மாறிடும். அந்த ஸ்டேஜுக்கு வந்ததும் நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு அதை சூடு ஆற விடணும். அதனால் இதை ஒரு கப்பில் எடுத்து போட்டுட்டு சூடு ஆறின பிறகு தான் நாம் அதையும் அரைக்க போகிறோம். இப்போது அது ஆறட்டும். அளந்துக்கிட்ட அதே கப்பில் தான் இப்போது வெல்லமும் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து 2 கப்பும் எடுத்துக்கலாம், இல்லை 1.5 எடுத்துக்கலாம். ரொம்ப ஸ்வீட் வேணும்னா 2 எடுத்துக்கோங்க. மீடியமாக இருக்கணும் அப்படின்னா 1.5 எடுத்துக்கலாம். நான் இங்கே 2 தான் எடுத்திருக்கேன். 1.5 டம்ளர் தண்ணி விட்டு நல்லா வெல்லத்தை கரைச்சிட்டு அது கரைஞ்சதும் அதை அப்படியே எடுத்து இப்போது வடிகட்ட போகிறோம். பாருங்கள், நல்லா கரைஞ்சிடுச்சு வெல்லம். இப்போது அதை அப்படியே எடுத்து ஒரு வடிகட்டியில் வடிகட்டிடுறேன். ஏன்னா அதில் கல் மண் ஏதாவது இருந்தாலும் நம்ம வாயில் பல்லில் அகப்பட்டு அது ஒரு கொஞ்சம் ஒரு நெருடலாக இருக்கும். அதனால் இப்போ நான் அதை பாருங்கள் க்ளீனாக வடிகட்டிட்டேன். வடிகட்டி எடுத்து இப்போ வந்து அதை வாணலியில் திரும்ப அந்த வடிகட்டின அந்த வெள்ளை தண்ணியை அதில் விடுறேன். பாத்திரத்தில் அப்படியே இருக்கட்டும். அதுக்குள்ளே இப்போ அந்த அரிசியெல்லாம் நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். வறுத்து எடுத்த அந்த பச்சரிசி பாருங்கள், நல்லா பொறு பொறு நல்லா வாசனை வர மாதிரி வறுத்துருக்கேன். இப்போ நல்லா ஆறிடுச்சு. இப்போது இதை மிக்சி ஜாரில் போட்டு சும்மா கொஞ்சமாக ஒரு 2 நிமிஷம் அப்படி பல்ஸ் மோடில் போட்டாவே போதும். நல்லா அழகாக நிறுத்தி நிறுத்தி போட்டாவே ரவை பதத்துக்கு வந்துடும். இங்கே பாருங்கள். அடுத்து அந்த பாசிப்பருப்பு வறுத்து வச்சுருக்கேன் இல்லையா, அதையும் அது மாதிரி போட்டு பல்ஸ் மோடில் வாங்க. உடச்சி வச்சுருக்கிற அரிசி கூட இந்த பாசிப்பருப்பையும் இப்போ போட்டுட்டேன். ஒரு 4-5 ஏலக்காய் போடுறேன். அது நல்லா அரைக்கிறதுக்காக கொஞ்சோண்டு பச்சரிசி போட்டு இப்போ மிக்சி ஜாரில் அதையும் அரைக்கிறேன்.
அந்த ஸ்டவ் மேலே வெல்லம் கரைச்சி வடிகட்டி வச்சுருக்கிற தண்ணியில் இந்த பொடிச்ச ஏலக்காயை அதில் நான் நல்லா போட்டு நல்லா
கரண்டியால் கிளறி விட்டு ஸ்டவ் பற்ற வைக்கிறேன். கப்பில் 1.5 டம்ளர் தண்ணி விடுறேன். தேவைப்பட்டால் நம்ம தண்ணி விட்டுக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. வெள்ளை தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வந்து நம்ம பிடிச்சி வச்சுருக்கிற அந்த அரிசியும் பாசி பருப்பையும் போட்டு கை விடாமல் அப்படியே கிளறணும். ஸ்டவ் ஸ்லிம்மில் தான் வச்சுருக்கணும். கட்டி வராமல் அப்படியே கொஞ்சம் நேரம் அப்படியே கிளறிட்டு இருந்தால் அப்படியே அது கொஞ்சம் வேக ஆரம்பிக்கும். வேக ஆரம்பிக்க ஆரம்பிக்க தான் உங்களுக்கு வந்து இப்போ பாருங்கள் தண்ணியாக இருக்கு இல்லையா, அது கொஞ்சம் நல்லா கெட்டியாகும். அப்போது உங்களுக்கு தெரியும் தண்ணி தேவைப்பட்டுச்சா நம்ம வந்து இன்னொரு பக்கத்தில் கொஞ்சமாக நம்ம வந்து தண்ணி சுட வச்சு அதை அப்படியே ஆஃப் பண்ணி வச்சுக்கலாம். தேவைப்பட்டுச்சுன்னா அதிலிருந்து எடுத்து நம்ம அதில் ஊற்றிக்கலாம். நல்லா வேகுது. இப்போ உங்களுக்கு முன்னை விட பார்த்திங்கன்னா தெரியும் நல்லா கெட்டியாக இருக்குது. இப்போ கொஞ்சம் தண்ணி பத்தலை, அதனால் நான் இன்னும் ஒரு அரை கிளாஸ் தண்ணி அதில் விடுறேன். இப்போது இது போதும் தண்ணி. இப்போது அதை அப்படியே கொஞ்சம் கைவிடாமல் கிளறேன். நல்லா இப்போ ஒன்று சேர்ந்து நல்லாவே உங்களுக்கு நல்லா தெரியும் முன்னை விட இப்போ பாருங்கள் கொஞ்சம் கெட்டியாகிட்டே இருக்குது. இப்போ பார்த்திங்கன்னா இன்னும் நல்லா கெட்டியாயிடுச்சு. நெய்யை அதில் விடுறேன். அந்த நெய் உருகி நல்லா ஈவனாக எல்லா இடத்துலையும் அந்த நல்லா நெய் ஸ்மெல் கமகமான்னு வரும். அது நம்ம சாப்பிடும்போது நல்லா வாசனையாக ரொம்ப நல்லாயிருக்கும்.
இப்போது நல்லா கொஞ்சம் தாராளமாக அதுக்கு நெய் தேவைப்படும். நல்லா நெய்யை வந்து கொஞ்சம் விட்டு அதை நல்லா இப்போது கரண்டியால் கிளறினாங்க பாருங்கள். அடியும் பிடிக்காது. நம்ம ஸ்டவ் வந்து ஸ்லிம்மில் தான் வச்சுருக்கோம். இப்போ வேறு நெய் வேறு விட்டுருக்கோம். அதனால் அடி பிடிக்க வாய்ப்பே இல்லை, பயப்பட வேண்டாம். நல்லா தைரியமாக செய்யலாங்க. பாருங்கள், இன்னும் கொஞ்சம் நெய் விடுறேன். அந்த நெய்யோட வாசோட நம்ம போட்டிருக்க ஏலக்காவோட வாசனை ரெண்டுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். சாப்பிடும்போது அவ்வளோ அருமையாக இருக்குங்க இந்த திருவாதிரை களி. நம்மளோட திருவாதிரை களி ரெடி ஆயிடுச்சு பாருங்கள், நல்லா வெந்துடுச்சு. இப்போ என்ன செய்யணும்னா ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் நெய் விட்டுட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே ஒரு தட்டு போட்டு நம்ம இப்போது மூடுறோம். கொஞ்சம் கேப் விட்டு தட்டு போட்டு மூடிடலாம். ஆனால் நீத்து போய் அப்புறம் அதிலே தண்ணி இதாகும். அதனால் கொஞ்சம் கேப் விட்டு நம்ம இப்போது தட்டு போட்டு மூடிடலாம். 10 நிமிஷத்துக்கு அதை அப்படியே விட்டுடலாம். சூட்லேயே அது வெந்துடும். இப்போது ஸ்டவ்வில் ஒரு இரும்பு வாணலி வச்சு அதில் நல்லா நெய் விட்டு முந்திரி பருப்பை அதில் போட்டு நல்லா இப்போது நெய்யில் பொரித்து எடுக்க போகிறோம். வாங்க, முந்திரி பருப்பை பாருங்கள். இப்போ நல்லா நான் அதை எடுத்து உடச்சி வச்சுருக்கேன். அதை இப்போ இந்த நெய்யில் போட்டு நல்லா பொரிக்கிறேன். பொரித்ததும் இப்போ அதை நம்ம திருவாதிரை களி செஞ்சு மூடி வச்சுருக்கோம் இல்லையா, இப்போ அதில் போட்டு நல்லா ஒரு கிளறி கிளறிட்டு இறைவனுக்கு நிவேதனம் பண்ணுறதுக்காக வேறு ஒரு பாத்திரத்துக்கு இப்போ அதை மாற்றிக்கலாம்.
இப்போ நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போது அந்த திருவாதிரை களி தட்டு பாருங்கள், நல்லா வெந்திருக்கு பாருங்கள், உங்களுக்கு நல்லா தெரியும். இப்போது அதில் அந்த பொரித்த முந்திரியெல்லாம் போட்டுட்டு நல்லா ஒரு கிளறி கிளறி விடுறேன். இப்போது உங்களுக்கு நெய் தேவைப்பட்டுச்சுன்னா தெரியும், அதை போட்டுக்கலாம். இல்லை போருன்னாலும் அப்படியே விட்டுடுங்க. இப்போது நல்லா அந்த முந்திரி பருப்பை கரண்டியில் நல்லா கிளறிட்டு வேறு ஒரு பாத்திரத்துக்கு இப்போது அந்த திருவாதிரை களியை மாற்றிக்கிறேன். போன வருஷம் சுலபமாக திருவாதிரை களி செய்வது எப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதில் வந்து குக்கரில் வச்சு எடுத்திருப்பேன். இப்போ இதில் வந்து அந்த மாதிரி இல்லாமல் அரிசியை அப்போவே வறுத்து அரைச்சி செஞ்சுருக்கேன். இது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும், செஞ்சு பாருங்கள். வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற ஆலை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோவுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் வேறு ஒரு வீடியோவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன்.